தற்பொழுது மன்னார் மாவட்ட சட்டத்தரணி முனீஸ் பார்த் அவர்கள் சவுதி அவர்களுக்கு நினைவு சின்னம் ஒன்றை வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
பட படக்கும் கண்ணால என மிரட்டி கொஞ்சம் மாத்திட்ட, மனசொடஞ்சி போறவளே விரல் புடிச்சு நானும் கரை ஏறுறேன். ஏன் சுகமே ஏன் எனக்காக பிறந்தவளே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறை எனக்கு உறவுகளுக்கும் உறவு எனக்கு நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் சுபீட்சமும் கிருபையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். இன்றைய தின பயணம் ஆரம்பிச்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி நான்காவது நாள் பயணம் ஆரம்பிச்சிருச்சு. மன்னாரில் இருந்து சிலாவத்துறை நோக்கின பயணம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த், மன்னார் வங்காலையிலிருந்து. நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க, இலங்கையின் கடல் கரை பிரதேசத்தினூடாக நடைப்பயணம் மேற்கொண்டிருக்கும் Show me the view அவர்களை சந்திக்கிறதுக்காண்டி நாங்கள் வந்திருக்கிறோம். அவரோட சேர்ந்து நடக்க போகிறோம். அவர் இந்த அவர் என்ன சொ அவர் என்ன சிந்தனையில் வந்தார், என்ன நோக்கத்துக்காக வந்தார், அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு பாடம் எனக்கு தெரிஞ்சது. நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வரலாறுகள் பல மனிதர்களை உருவாக்கி இருக்குது. ஆனால் நமக்கு தெரிஞ்ச நிஜத்தில் தெரிஞ்ச ஆக்களை மட்டும்தான் நாம் நம்பணும். என்னென்னு சொன்னால், சில வரலாறுகள் பொய்யா இருக்கலாம், சில வரலாறுகள் கற்பனையில் எழுதப்பட்டதாக இருக்கலாம். ஆனால் இவர் படைக்க போகிற வரலாறு பெரிய வரலாறு. நம்மட சகாப்தத்தில், இந்த சகாப்தத்தில் எனக்கு தெரிஞ்ச வரலாறு படைச்ச ஒரு ஆளாக இவரை நான் பார்க்குறேன். இவரோட முயற்சிக்கு பாராட்டுகள். இப்போ அவர் மன்னாரில் மன்னாரில் நிற்கிறார். மன்னாரில் இருந்து முருங்கன், முருங்கன்ல இருந்து மடு, மடுவிலிருந்து அப்படி தனது பயணத்தை மே மேற்கொள்றதுக்காக அவர் இப்போ நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அவரை தான் நாங்கள் பார்க்குறதுக்கு, சந்திக்கிறதுக்கு, போகிறதுக்கு தயாராக இருக்கிறோம். நீங்களும் உங்களை பிள்ளைகளை கூட்டின்னு போய் அவரை காட்டுங்க. இல்லாட்டி இந்த வீடியோவை பார்க்குறாக்கள் அவரை காட்டுங்க. என்னென்னு சொன்னால், பிள்ளைகளுக்கு நாம் படத்தில் காட்டுறதை விட நிஜத்தில் காட்டுறதை பிள்ளைகளை ஏற்றுக்கொள்வாங்க, நம்புவாங்க. அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். என்ன சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமர்த்தி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வரும், அதை நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து எனக்கு ஆதரவளிங்க. உங்களுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ ஆ போடாத மட்டும், ஆக போடாத மட்டும்.
கொஞ்சம் முன்னுக்கு ரைட், அப்படியே போ.
பட படக்கும் கண்ணால என மிரட்டி கொஞ்சம் மாத்திட்ட மனசொடஞ்சி போறவளே, விரல் புடிச்சு நானும் கரை ஏறுறேன். ஏன் சுகமே ஏன் எனக்காக பிறந்தவளே. பட படக்கும் கண்ணால என மிரட்டி கொஞ்சம் மாத்திட்ட மனசொடஞ்சி போறவளே, விரல் புடிச்சு நானும் கரை ஏறுறேன். ஏன் சுகமே ஏன் எனக்காக பிறந்தவளே. பட படக்கும் கண்ணால என மிரட்டி கொஞ்சம் மாத்திட்ட மனசொடஞ்சி போறவளே, விரல் புடிச்சு நானும் கரை ஏறுறேன். ஏன் சுகமே ஏன் எனக்காக பிறந்தவளே. பட படக்கும் கண்ணால என மிரட்டி கொஞ்சம் மாத்திட்ட மனசொடஞ்சி போறவளே, விரல் புடிச்சு நானும் கரை ஏறுறேன். ஏன் சுகமே ஏன் எனக்காக பிறந்தவளே, பட படக்கும் கண்ணால என மிரட்டி கொஞ்சம் மாத்திட்ட மனசொடஞ்சி போறவளே, விரல் புடிச்சு நானும் கரை ஏறுறேன். ஏன் சுகமே ஏன் எனக்காக பிறந்தவளே, பட படக்கும் கண்ணால என மிரட்டி கொஞ்சம் மாத்திட்ட மனசொடஞ்சி போறவளே, விரல் புடிச்சு நானும் கரை ஏறுறேன். ஏன் சுகமே ஏன் எனக்காக பிறந்தவளே.
ஸ்லோவா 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 மெதுவாடா. ஸ்லோ.
Slow, slow. Slow, slow. Slow. Ready, go, ready, go. கொஞ்சம் ஸ்லோவா போடா, ஸ்லோவா போடா. ஸ்லோவா, ஸ்லோவா, ஸ்லோவா. ஸ்லோவா. சைட்டாக, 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 சைட்டாக கட்டுமா. நிப்பாட், நிப்பாட்.
பாராளுமன்ற உறுப்பினர் சற்பொழுது தற்பொழுது மன்னார் மாவட்ட சட்டத்தரணி முனீஸ் பார்க் அவர்கள் சஹ்மி அவர்களுக்கு நினைவு சின்னம் ஒன்றை வழங்கிக் கொண்டிருக்கிறார்.